வாழத்தான் வேண்டும் வியாதியிலே சுகம் தரவே உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாதே மகனே மகளே என்று உன்னை தேற்றுகிறவர் உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்ல, கடன்பட்ட போதும் அதை தீர்ப்பவர் இல்ல. கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்ல, கடன்பட்ட போதும் அதை தீர்ப்பவர் இல்ல. உலகத்தில் தெய்வங்கள் என்று சொல்வதெல்லாம் சும்மாங்க, உண்மையான தெய்வம் யாருன்னா இயேசு கிறிஸ்து ஒருவருங்க. பாவங்களை மன்னிக்க வந்த இயேசு கிறிஸ்து ஒருவருங்க. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஆமென்.
அது துரத்துங்க, தூரம் தூரம் துரத்துங்க அதை.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், அதன் ஜனங்கள் கொந்தளிப்பினால் பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படேன். ஒரு நதி உண்டு, அது நீர்க்காலின் ஓரம் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசயம் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியினால் அவனை நான் விடுவிப்பேன். அவனை நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். பூமியின் குடியிலே எல்லோரும் கர்த்தரை பாடுங்கள். கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள்ளே அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளே அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லுங்கள். கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே. கர்த்தரே வானங்களை உண்டாக்கினார். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. வல்லமையும் மகத்துவம் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. கர்த்தருடைய நாமத்தை குறித்து மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே நீங்கள் யாவும் கர்த்தருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வைத்து போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணுகிறார். கர்த்தர் உறக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுவர் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார். நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது. வெளியின் புஷ்பத்தை போல் போக்கிறான். காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிற்று. அது இருந்த இடம் அது இனி அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாக என்றென்றைக்கும் உள்ளது. ஆமென். அல்லேலூயா. நாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கோங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாத ஒரே கடவுள். அந்த உயிருள்ள கடவுளை குறித்து நாங்க சொல்ல வந்திருக்கோம். ஏசப்பா சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த நல்ல ஆண்டவரை குறித்து உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம்.
பைபிள்ல வசனம் இருக்கு. பைபிள்ல ஒரு உண்மையா நடந்த சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஸ்திரீ இருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு 12 வருஷமா ஒரு வியாதி இருந்தது. அந்த வியாதினால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மருத்துவர்கிட்ட போய் பார்த்தாங்க, அவங்களுக்கு சுகம் கிடைக்கல. சரி, ஒருவேளை வந்துட்டு ஏதாவது பில்லி சூனியம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி அங்க போய் பார்த்தாங்க, அங்கேயும் சுகம் கிடைக்கல. என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க வீட்டுல. அப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, இயேசுன்னு ஒருத்தர் வராரு, நீ அவர்கிட்ட போனா உனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க கேட்கறாங்க எப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்றாங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா மரித்தோர் வந்து உயிரோடு எழுப்பியிருக்காரு அந்த கடவுள். அதே மாதிரி குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தியிருக்காரு, தண்ணீரை வந்து திராட்சரசமா மாற்றிருக்காரு அந்த கடவுள்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்களுக்கு ஒரு சின்ன விசுவாசம் வருது மனசுல, அப்படியா இந்த ஏசப்பாவா, அப்படியா நான் அவரை போய் எப்படியாவது நான் பார்த்து எனக்கு சுகம் கிடைக்கணும் ஏசப்பா, நான் சொல்லி அவர்கிட்ட கேட்டு வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போறாங்க. போகும்போது அவர் சுத்தி ஒரே ஜனக்கூட்டமா இருக்கு. ஏசப்பா நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவரை சுத்தி ஒரே ஜனக்கூட்டமா இருக்கு. அவங்க நினைக்கிறாங்க, இவ்வளவு மத்தியில, இவ்வளவு கூட்டம் மத்தியில நான் எப்படி ஏசப்பா உங்ககிட்ட நான் வருவேன், என் மேல இந்த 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 வியாதினால என்னால யாருக்கிட்டையும் போக முடியல, யாரும் என் கிட்டயும் வரவும் மாட்டாங்களே, இவ்வளவு இந்த வியாதினால எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கே, நான் எப்படி உங்ககிட்ட வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அழுதுகிட்டே சொல்றாங்க. பரவாயில்ல ஏசப்பா, நீங்க போட்டிருக்கீங்களா ட்ரெஸ் ஓரம், அந்த ஓரத்தை நான் தொடுவேன், அப்பயாவது எனக்கு சுகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனசுல ஒரு சின்ன விசுவாசத்தோட போயிட்டு ஏசப்பா போட்டிருக்க ட்ரெஸ் ஓரத்தை தொடுறாங்க. தொட்டோடனே அவங்களுக்கு அந்த சுகம் கிடைக்குது. அந்த சுகத்தை உணர்றாங்க. ஏசப்பா கேட்கிறாரு, இந்த கூட்டத்துல என்னை யாரு தொட்டதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஏசப்பா கேட்கிறாரு. எல்லோருமே பயந்து நிக்கிறாங்க. அப்ப ஏசப்பா சொல்றாரு, இல்ல சுகம் கொடுக்கிறவன் என்கிட்ட இருந்து புறப்பட்டு போச்சு, என்னால ஒருத்தவங்க சுகம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. உடனே அந்த ஸ்திரீ வந்து நடுங்கிட்டு ஏசப்பாவுடைய பாதத்துல விழுந்து சொல்றாங்க, ஆண்டவரே எனக்கு இந்த வியாதி இவ்வளவு நாளா இருந்தது, இவ்வளவு வருஷமா இருந்தது, நான் எவ்வளவு பணம் செலவு பண்ணி பார்த்தேன், நான் வந்து மருத்துவர்கிட்ட போனேன், எனக்கு சுகம் கிடைக்கல, வியாதி இது அதாவது வந்துட்டு ஒரு பில்லி சூனியம் வைக்கிறவங்க கிட்ட போனேன், எனக்கு அங்கேயுமே சுகம் கிடைக்கல, மந்திரம் செய்யறவங்க கிட்ட போனேன் சுகம் கிடைக்கல, நான் மனசுல ஒரு சின்ன விசுவாசம் தான், உங்க ட்ரெஸ்ஸை ஓரத்தை தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்க ட்ரெஸ் ஓரத்தை தொட்டேன் ஏசப்பா, எனக்கு சுகம் கிடைச்சது ஏசப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏசப்பா சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததை, நீ சமாதானத்தோட போன்னு சொல்லி சொன்னாருங்க. அந்த அருமையான இயேசு கிறிஸ்துவ குறித்து அவங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரே கடவுள். அவர் சொல்றாரு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் போய் சொல்லுன்னு சொல்றாரு. அந்த நல்ல ஆண்டவரை குறித்து அவங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். நாங்க வந்து மதம் மாறணும்னு சொல்ல வரல. இருக்கிற இடத்துல ஏசப்பா என்னோட பாவத்தை மன்னிங்க, எனக்கு வியாதியிலேருந்து சுகம் கொடுங்க, என் வீட்டில் இருக்க வறுமையை எடுத்து போடுங்க, கஷ்டத்தை எடுத்து போடுங்க, எனக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க, நல்ல ட்ரெஸ் கொடுங்கன்னு கேட்டு பாருங்களேன். கடவுள் தர வல்லவராக இருக்கிறாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். நமக்காக வந்துட்டு ரத்தம் சிந்தினார் இந்த உலகத்துல. மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினாருங்க. அந்த உயிரோடு எழும்பின ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருதுன்னு சொல்லி சொல்றாருங்க. அந்த அருமையான இயேசு கிறிஸ்துவினை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது நீங்கள் உங்கள் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென்.
ஸ்கூலுக்கு வந்தா இங்கே இருந்தாரா?
நாங்கள் அறிவித்ததான இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து இன்னும் மேலும் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் இங்கு பாரதியார் தெருவில் உள்ளதான இயேசுவின் தீர்க்க தரிசன ஊழியங்கள் இருக்கிறது.
அவங்களுக்கெல்லாம் கொடுப்பா, கொடுப்பா.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் நாங்கள் கூடி இயேசுவை ஆராதிக்கிறோம். இந்த ஆராதனை நீங்கள் வந்து பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அது டாக்ஸ் கொடுக்குறது.
இப்படி ரெண்டு பேர் அந்த ரெண்டு பக்கம், ரெண்டு பேர் ரெண்டு பேர்
அல்லேலூயா.
பாருங்க. அந்த பாட்டு நீங்க அது உங்க டாஸ்க் கொடுத்துட்டு வரட்டும். அப்படி அந்த அந்த லாஸ்ட் அந்த பக்கம் அந்த பக்கம்.
அவ்வளோதான்டா.
இல்லை அந்த லாஸ்ட் போயிடலாமா?
அப்படியே போயிடலாம்.
வண்டி நல்லா ஓரமா நில்லு. அது அங்க அந்த கேப் மாதிரி இருக்கு அங்க உள்ள.
ஆனால் லைவ் செம்ம வியூஸ். இங்கே பேர் எத்தனை வியூஸ் பாரு, ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் வியூஸாக பாரு, அவங்க இதை பாரு.
8 பேர்.
நம்ம கடவுளுக்கு தெரிஞ்சே போதும்.
ஏய் பாரு எத்தனை பேர் வியூஸ் லைவ்ஸ் லைவ்.
வேணாம், அதெல்லாம் வேணாம், இதெல்லாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் எடுக்கக்கூடாது.
சுவிசேஷ ஊழியன்டா இது ஏன் எடுக்கக்கூடாது?
நம்ம செய்கிறது ஆண்டவருக்காக செய்கிறது இதெல்லாம் வேணாம்.
சரி எடுக்காத விட்டுரு, அப்புறமா போடு.
எல்லாரும் பார்த்து உனக்கு தெரியாது அதெல்லாம். வா, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை என்ன பார்க்குறேன்.
சரி, நீ வர குளத்தப்புலலாம் வர எனக்கு பயமாகுது.
புரியல.
அது மாதிரிலாம் எடுக்காது எனக்கு. இது மாதிரிலாம் எடுத்து பார்த்து பழக்கம் இல்லை. இது மாதிரிலாம்
ஓ, இவருக்கு எடுக்கிறதுக்கு பேசுறதுக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு போல.
இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணதில்லைல்ல, அப்படி சொல்ல வந்தேன். சரி, இது பாட்டு இதில் அவங்க பாட்டு பாட்டோம் சொல்லு.
ம்
அடுத்து நீ ரெண்டு பாட்டு பாடு. பசங்க
படி படி, நீ படி, நல்லா படிக்கிற.
லைட் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ண தர ஐயா. கூடாது, காதுல கண்ணுக்கு தூரம் இருந்தா போகணும்.
இந்த வழியா போனா நம்ம சர்ச் வழியா போயிடலாம்.
இல்லை அது தெரியும், ரொம்ப தூரம் போகக்கூடாது.
நான் தான் போறேன்.
அப்படியே ஓடி போயிடாதீங்க.
அப்போ வந்துடு, நாய் இருந்தா வந்துடு. வேணாம் வேணாம், வந்துரு வந்துரு வந்துரு.
இந்த வீடு ஃபுல்லாவே நாய், தெரு ஃபுல்லாவே நாய் தான்ப்பா. ஒரு நாள் நம்ம போட்டுருக்காங்க நாய் கத்து.
எது உண்டா? எள்ளு.
நான் என்ன சொன்னேன்?
யாருக்கிட்ட?
ஏய் ஏய் இல்லை
கிரிக்கெட் ஆரம்பிக்கலாம். எனக்கு அவனுக்கு வரல,
ஏய் எல்லாத்தையும் நான் கூப்பிட்டுங்கிறாங்க. அது அவனுக்கு கொடுறா, அவனுக்கு வேணா விடு.
கூட்டாச்சு.
அப்ப எனக்கு இன்றியனா?
ஆமாம், இது உள்ளதான்.
இதுவா அதுவா? இதுவா அதுவா?
எந்த ரோடு உள்ளே போனாலும் அங்கே வந்துடும் கோயில். போ போ போ
அந்த வண்டி அது குடுத்தாங்க.
போ.
நான் இந்த தெருவுல நான்
அம்மா இது பாடி முடியுது, கொஞ்சம் இருமா. அங்கே நில்லுங்க பச்சை.
என்னம்மா ஓகேவா? என்ன பிளானு
ஊழியம் பண்ணும் போதெல்லாம் சாப்பிடக்கூடாது,
எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த ஆளே நிறைய
கொடுத்துட்டு சாப்பிடணும்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை.
பிரிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிடும்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே,
அங்கே போ, அங்கே போ, அங்கே போ.
வல்ல ஆண்டவரே சுவண்டை.
ஏய், இது 4 பேர் இது 1000 பேர் பார்த்துக்குதுடா. அப்படி போய் நில்டா.
வாழ்நாளையெல்லாம் வீணாராய் வருத்தத்தோடே கழிப்பதில்லை. வாழ்நாளை வீணாராய் வருத்தத்தோடே கழிப்பதில்லை. வந்ததும் தாரும் வரவழைப்பார், வாழ்விற்கு உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. கண்டிடும்.